தமிழரசு கட்சியிலே இப்பொழுது அவருடைய கை மேலோங்கி இருக்கிறது. அதற்கு பின்னணியிலும் திரு சுமந்திரன் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். அப்ப நாங்கள் சும்மா சுமந்திரனை பேசிக் கொண்டு கூடாது. தமிழ் மக்களினுடைய அரசியல் பரப்பிலிருந்து நிச்சயமாக அகற்றப்பட வேண்டியவர் சுமந்திரன் என்பதற்கு எனக்கும் மாற்று கருத்து கிடையாது. செத்து போனாக்கள் எல்லாம் தோண்டி தோண்டி அவையெல்லாம் பேச வேண்டி வரும். சம்பந்தரையாவிலிருந்து கனவேரோட பிரகடனப்பட வேண்டி வரும். ஆகவே சுமந்திரனை நீங்கள் வசைபாடுவதிலோ சுமந்திரனை நீங்கள் பேசுவதிலோ எந்த அர்த்தமும் இல்லை. வேட்டியை கலட்டி போட்டு நின்று கதைக்கிற மாதிரி எனக்கு கிடக்குன்னு சொன்னதாருன்னா மத்திய குழுவில் இருக்கிற தமிழரசு கட்சியில் மத்திய குழுவில் இருக்கிற வடக்கு மாகாண சபையில முக்கியமான ஒரு பதவி நிலையில இருந்த ஒருத்தர் சொன்னாரா. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னால், இன்றைய தமிழ் அரசியல் பரப்பிலே சட்டத்தரணியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளருமான சுமந்திரன் பற்றிய விமர்சனங்கள், அவரை பற்றிய கருத்தாடல்கள் பெருவாரியா தமிழ் தேசிய பரப்பிலே, தமிழ் அரசியல் பரப்பிலே போய்கொண்டிருக்குது. அது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முக்கியமான காரணம் என்று என்னத்தை பார்க்குறோம்னு சொல்லி சொன்னால், தமிழரசு கட்சியிலே இப்பொழுது அவருடைய கை மேலோங்கி இருக்கிறது. ஆனால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பின்னர் கூட சட்ட ரீதியான அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கூடாக அவர் பதவியேற்க விடாது தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியிலும் திரு சுமந்திரன் இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். இந்த சூழலிலே எல்லோரும் சுமந்திரனை சாடுகிறார்கள், சுமந்திரனை பேசுகிறார்கள். ஆனால் சுமந்திரன் என்ன தவறு செய்தவர்? என்னை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் மிக சிறந்த சாமர்த்தியசாலி, மிக சிறந்த அவர் வழக்குகளில் வளர்த்த வெண்டாரோ தெரியல, தமிழரசு கட்சியை கையகப்படுத்துவதற்காக அவரது 2010ஆம் ஆண்டிலே எடுத்த அவரது முயற்சி 2024ஆம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இப்போ ஏன் நாங்கள் எல்லாரும் சுமந்திரனை பேசுகிறோம், நீங்கள் எல்லாமே ஏன் சுமந்திரனை பேசுறீங்க என்றால், சுமந்திரனை எதிர்கொள்வதற்கு அல்லது சுமந்திரனை சமாளிப்பதற்கு அல்லது சுமந்திரனை வெற்றி கொள்வதற்கு இதுவரையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே 2010ஆம் ஆண்டிலே இருந்து இன்று வரையிலும் யாரும் இருக்கல. இப்ப சட்டத்தரணி தவராசாக இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் மாவை சேனாதிராஜாவாக இருந்தால் என்ன, அவர்களெல்லாம் விலகி போகிறார்கள். அவர்களால் என்ன செய்ய முடிகிறது சுமந்திரனை? அப்ப நாங்கள் சும்மா சுமந்திரனை பேசிக்கொண்டு கூடாது. ஆனால் தமிழ் தேசிய பரப்பிலே, தமிழ் தேசிய இந்த பொருட்களிலே, அதாவது தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே அல்லது தமிழ் மக்களினுடைய அரசியல் பரப்பிலே இருந்து நிச்சயமாக அகற்றப்பட வேண்டியவர் சுமந்திரன் என்பதற்கு எனக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சுமந்திரன் கெட்டிக்காரன் என்பதுதான் என்னுடைய வாதம் அல்லது என்னுடைய கருத்து. ஏனென்றால் இப்போ ஆரம்பத்தில் 2010ஆம் ஆண்டு வரையிலும் sumanthiran என்றது யாரிடங்களுக்கு தெரியாது. சுமந்திரனுக்கு இந்த மண்ணிலே நடைபெற்ற யுத்த அனுபவம் அவருக்கு இல்லை என்று தெளிவாக சொல்லலாம். வேணுமென்றால் கொழும்புல இருந்தோண்டு ஆங்கில சண்டே பேப்பர்களை வாசிச்சிருக்கலாம், அல்லது செய்திகளை பார்த்திருக்கலாம், அல்லது tamil பேப்பர்களை வாசிச்சிருக்கலாம். அதற்கூடாகத்தான் அவர் சண்டையை பற்றி, வேட்டு சத்தங்கள் பற்றி, செல் சத்தங்கள் பற்றி, ரத்தம் பற்றி, மரணம் பற்றி, மரணத்தின் ஓலம் பற்றி, பசி பற்றி, பங்கர் வாழ்க்கை பற்றி தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அது அவருக்கு அனுபவமாக அது இருக்கின்றதா இருந்திருக்குமா என்றால் நிச்சயமாக என்னை பொறுத்தவரை இல்லை. யாழ்ப்பாணத்தில் அவர் பிறந்திருக்கலாம், படித்தது, வளர்ந்தது, அவருடைய நண்பர்கள் எல்லோருமே வடகிழக்குக்கு வெளியே. ஆனால் அவ்வாறு 2010ஆம் ஆண்டு தமிழர் தேசிய கூட்டமைப்பிலே தமிழரசு கட்சிக்குள்ளா தமிழர் தேசிய கூட்டமைப்பு கிடைத்த தேசிய பட்டியலுக்கு கூடாக நாடாளுமன்றத்துக்கு போறார். அப்ப எப்படி அவருக்கு அது கொடுக்கப்பட்டது, இதுக்கு பின்னணியில் யார் இருந்ததுண்டா இனி நாங்கள் செத்து போனாக்கள் எல்லாம் தோண்டி தோண்டி அவையெல்லாம் பேச வேண்டி வரும். சம்பந்தரையாயிலிருந்து கன பேரோட பிரகடனப்பட வேண்டி வரும். அதை விட்டுருவோம். ஆனால் sumanthiran 2010ஆம் ஆண்டு திட்டமிட்டு மெதுவாக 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 அவர் தன்னுடைய டார்கெட், அவருடைய இலக்கை அடைந்திருக்கிறார் என்ற விஷயத்தில் நான் சுமந்திரனை பாராட்டுவேன். அவர் ஒரு கெட்டிக்காரன். அவர் வந்து அவரை எதிர்கொள்வதற்கு அல்லது அவரை வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு, அவருக்கு முகம் கொடுக்கிறதுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே, தமிழ் அரசு கட்சியிலே யாரும் இல்லை என்று சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் சுமந்திரனது கடந்த கால நடவடிக்கைகள் தள்ளி இருக்கிறது. ஆகவே சுமந்திரனை நீங்கள் வசைபாடுவதிலோ சுமந்திரனை நீங்கள் பேசுவதிலோ எந்த அர்த்தமும் இல்லை. உண்மையில் யாரை நாங்கள் பேசணும் என்று சொல்லி சொன்னால் சுமந்திரனோடு பயணித்த தமிழரசு கட்சியிலே, தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே பயணித்த ஏனையவர்கள் தான் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவர்கள், sumanthiran அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து. உதாரணமாக சொல்வதாக இருந்தால் முதல் முதலாக சுமந்திரனுடைய இலக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் அவருடைய முதலாவது இலக்காக இருந்தது. எனவே சுரேஷ் EPRLF தலைவராக இருந்த, அப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கு உடைய மிகப்பெரிய கிட்டத்தட்ட வாடா போடா என்ற வசனமெல்லாம் பாவிக்கின்ற அளவுக்கு பாவிச்சு அதிலிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை முதலாவது sumanthiran வெற்றிகரமாக வெளியேற்றினார். அதுக்கு பிறகு அங்கே இருந்த ஒரு பிரச்சனைக்குரிய ஆள் வந்து சுரேஷ் பிரேமச்சந்திரன். ஏனென்றால் சுரேஷ் பிரேமச்சந்திரன் திருப்பி கதைக்கிறாள், திருப்பி வாதாடுறாள். அப்ப அவரை என்ன செய்யணுமெண்டா அகற்றணுமென்று யோசிச்சு அவரை பாராளுமன்ற தேர்தலிலே தோற்கடிப்பதற்காக விசேடமாக ஒரு அணியை உருவாக்கி தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து அவரை தோக்க பண்ணினார். அப்போ அதுக்கு பிறகு இருந்தது, அதுக்குள்ளே இருந்தது செல்வம் அடைக்கலநாதன் டெலோவும் புளட்டும் தான். புளட் வந்து விடுதலை புலிகள் காட்டிய தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே புளட் அமைப்பு இல்லை. அது விடுதலை புலிகளுடைய ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு 2010ஆம் ஆண்டு தான் தர்மலிங்கம் சித்தார்த்தன் அல்லது புளட் அமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இணைந்து கொண்டது. அது வரையிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே புளட் இருக்கையில் டெலவும் EPRLப்பும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அப்படியான ஆட்கள் தான் இருந்தவை. அதை விட தமிழரசு கட்சி. ஆகவே வெற்றிகரமாக அடுத்தது சுரேஷ் பிரேமச்சந்திரன் தூக்கியாச்சு. திருப்ப என்ன செய்தார்னு சொல்லி சொன்னால், மெதுவாக மெதுவாக தமிழரசு கட்சிக்குள் அவருக்கு இருக்கக்கூடிய கீழ்மட்டங்களை அவர் தன் நிலைப்படுத்தினார். உதாரணமாக தொகுதிகளிலே அவருக்கு ஆதரவானவர்களை, அதே போல தமிழரசு கட்சியிலே மத்திய குழுவில் இருக்கின்றவர்களை தனக்கு ஆதரவாளர்களாக, அதே போல மாகாண சபையிலே தனக்கு தேவையானவர்களை எல்லாம் மெல்ல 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 கொண்டு வந்து அவர் தன்னை பலப்படுத்தினார். அப்ப எல்லாம் நீங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தீங்கள். இப்போ அன்றைக்கு ஒருத்தர் சொன்னவராம், வவுனியாவில் நடந்த மத்திய குழு கூட்டத்தில் சொன்னவராம், வேட்டியை கலட்டி போட்டு நின்று கதைக்கிற மாதிரி எனக்கு கிடக்குன்னு சொன்னதாருன்னா, மத்திய குழுவில் இருக்கிற தமிழரசு கட்சியில் மத்திய குழுவில் இருக்கிற வடக்கு மாகாண சபையில முக்கியமான ஒரு பதவி நிலையில இருந்த ஒருத்தர் சொன்னாராம். sumanthiran சொல்லிச்சா நான் வேட்டியை கட்டிக்கொண்டு தான் இருக்கிறேன்னு சொல்லிச்சான். இன்னொருத்தர் மட்டக்களப்பில் வந்து புதுசாக வந்த தம்பி ஒரு ஆள் புறக்கராசி தம்பி மாவையனைய சொன்னாராம், நீ அண்ணா பிடிக்காட்டியான வெளியில் போங்க, நான் வேறு கட்சியிலேருந்து வந்திருக்கலாம், ஆனால் வந்த பிறகு நான் தமிழ் தேசியத்துக்கெலாம் இருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்காட்டி வெளியில் போங்கன்னு சொல்ல அந்த ஆளுக்கு சுடுதண்ணி கொடுத்து போய் இந்த குளிசையெல்லாம் கொடுத்து தான் நிமித்தினவங்களாம் என்ற பேர் சொன்னாராம். இல்லை இல்லை எனக்கு அந்த பிராந்திய பாசன்னு சொல்லுவோம் நாங்கள், அந்த ஒவ்வொரு பிரதேசத்துக்குன்ற ஒரு மொழி நடை இருக்குது தானே, அந்த மொழி நடையில் நான் சொல்லிட்டேன், அந்த தான் உங்களுக்கு அப்படி விளங்கிட்டேன் பேர் சமாளிச்சாராம். இப்படி ஒரு நிலையில தான் தமிழ் அரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கடைசியாக என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னால், அது பிறகு தர்மலிங்கம் சித்தார்த்தன் புளட் அமைப்பும் எங்களுடைய செலவும் மெல்லவாக விலகி அவர்கள் சங்குக்குள்ள இந்த பொது வேட்பாளர் ஜனாதிபதி அது வேட்பாளருக்குள்ள போனபடியால் அவர்களும் அப்படியே சங்க சின்னத்தில் அவர்களாகவே போய்விட்டார்கள். அவர் கடைசியாக அதில் மிஞ்சினது தமிழரசு கட்சியிலையும் யார் கடைசியாக இருந்தாண்டா அது திரு ஸ்ரீதரன். அவருக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அவர் தமிழ் தேசிய பரப்பிலே அல்லது தமிழ் தேசியத்திலே பற்றுறுதி கொண்டவர், உறுதி கொண்டவர் என்றதையெல்லாம் மாற்றுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவரால் கூட சுமந்திரனுக்கு முகம் கொடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் சுமந்திரனுடைய ஆளுமை, சுமந்திரனுடைய மண்டவளம் என்று சொல்லுவோம் இல்லை. இப்போ பார்க்க சுமந்திரனுக்கு உடம்பெல்லாம் மூலவளோட ஒருத்தராலையும் ஒன்றும் செய்யலாம் கிடக்குது, எல்லாம் வித்ரோ பண்ணணும். நேற்று mavai senthirajah ராஜினாமான்றார், அங்கே பிரபல சட்டத்திரணி தவராசா ரிசைன் பண்றார், சசிகலா ரவிராஜனுடைய மனைவி சசிகலா சங்குக்குள்ள வந்து நிற்கிறா, தம்பி உமாகரன் ராசையா நல்ல தம்பி, அவர் நல்ல ஒரு என்ன சொல்றது, அவர் ஒரு தமிழ் தேசிய பரப்பிலே ஆழமான மற்றது புலமை மிக்க ஆசிரியராகவும் இருந்தவர். அந்த தம்பியும் ரிசைன் பண்றார். அட யாராவது நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு தன்னம் இந்த திரு சுமந்திரனுக்கு எதிராக போடலாம் இருக்குதுண்டா, சுமந்திரனை நாங்கள் ஏன் விமர்சிக்க வேண்டும், சுமந்திரனை நாங்கள் ஏன் பேச வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. உதாரணமாக ஒரு பிரபல மூத்த ஊடகவியலாளர் ஒருவரோட இன்றைக்கு கதை கேட்க அவர் சொன்னார், தமிழரசு கட்சி 2 வருஷத்துக்கு ஒருக்கா அவையிட்ட தேசிய மாநாட்டை கூட்டணும், அது கூட்டையில் எனக்கு ஞாபகம் திருகோணமலையில் ஒருக்கா கூட்டினவன் நினைக்கிறேன். அப்போ அப்படி கூட்டப்படாத ஒரு கட்சியை வழக்கு அந்த கட்சிக்கு எதிராக ஒரு நல்ல ஒரு சட்டத்திறனையை பிடிச்சு வழக்கு வைத்தால் தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்தை கூட பயன்படுத்த முடியாத, பயன்படுத்துவதை தடுக்க முடியும் என்று அவர் தெளிவாக சொல்றார். ஆனால் அந்த வழக்கு வைக்கிறதுக்கு கூட ஒருத்தருக்கும் என்ன பயப்படுகிறார்கள்? சட்டத்திறனிகளை ராஜினாமா செய்கிறார்கள். உமாரன் ராசையா ஒரு சட்டத்தரணி, அங்கால என்ன பேர் தவராசா ஒரு சட்டத்தரணி, இப்படி எல்லாம் சட்டம் அவரெல்லாம் விலத்தி கொண்டு போகிறார்கள். ஆகவே என்னை பொறுத்தவரை தமிழரசு கட்சியை அழிக்க வேண்டும் என்ற sumanthiran 2010ஆம் ஆண்டு திரு sumanthiran வந்ததனுடைய நோக்கம் நிறைவேற்றப்பட்டுள்ளது, முற்றிற்று என்று நாங்கள் சொல்லலாம். ஆகவே சுமந்திரனை நீங்கள் விமர்சிக்க வேண்டாம். sumanthiran ஒரு ஆளுமையான தலைவர். அவருக்கு எவ்வாறு யாரை ஒதுக்கி, எவ்வாறு எங்கே யாரை தூக்கி, எவ்வாறு தனது ஆளுமையை தமிழரசு கட்சிக்குள் உட்புகுத்தி தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று, தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று தமிழ் தேசியத்திற்கு எதிராக நின்று 2010 2024ஆம் ஆண்டு வரையிலும் கர்ச்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு சிங்கம், சிங்கத்தோட நிறைய தொடர்பு இருக்கின்ற ஒரு சிங்கம் என்றுதான் நான் சுமந்திரனை சொல்லுவேன். ஆகவே திரு சுமந்திரனை வசைபாடாதீர்கள், விமர்சிக்காதீர்கள், அவருடைய ஆளுமையை பாராட்டுங்கள். அவர் ஒரு புத்திசாலி, அவர் ஒரு மிக சிறந்த சாமர்த்தியசாலி, அவரை எதிர்கொள்ள முடியாதவர்கள் நீங்கள் தொடர்ந்தும் இனி யார் அதிலிருந்து வெளியில வர்றதுக்கு இருக்கிறது. இன்னும் ஒன்றும் ஒரு மூத்த ஊடகவியலாளர் சொன்னார், இருந்து வேற தம்பி, சில வேளைகளில் 2 சீட் வந்து sumanthiran திரு ஸ்ரீதரனும் போனால் ஸ்ரீதரனை ஒற்று வருஷத்துக்குள்ள sumanthiran ஆளை தூக்கி வெளியில போட்டுட்டு அதுக்கு பதிலாக பின்னால் இருக்கிற விருப்பு வாக்குடைய ரெஜினோ ஆர்னோல்டோ இல்லாட்டி சயந்தனையோ சுகிர்தனையோ போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. விலங்கையில் இவருக்கு கடைசியாக ஸ்ரீதரனுக்கும் அடிவிழும், அப்பதான் ஸ்ரீதரனுக்கு தெரியும் என்று ஒரு மூத்த ஊடகவியலாளர் சொன்னார். அது நடக்குமோ இல்லையோ தெரியல, ஆனால் அவர் சொல்றது சரியோ பொழியோ தெரியல. ஆனால் கடந்த கால சுமந்திரனுடைய நடவடிக்கைகளை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது என்ற விஷயத்தை நேர்களோடு பகிர்ந்து கொண்டு மீண்டும் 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 ஒரு விடயத்தை நேர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம், நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். சுமந்திரனை யாரும் விமர்சிக்காதீர்கள். அவர் ஒரு மிகச் சிறந்த சட்டவாதி என்று கூட நான் சொல்ல மாட்டேன். எந்த வழக்கில் வென்றிருக்கிறேன், ஒரு சில வழக்குகளை வென்றிருக்கேன், அது பெரிய விஷயமா இருக்கையில் திட்டமிட்டு அவருடைய தொழிலே அரசியலாகி போய்விட்டது. அவருடைய தொழில் அரசியல், அந்த தொழிலில் எப்படி முன்னேறி முன்னேறி பெறணுமோ அதுக்கேற்ற மாதிரி முன்னேறி முன்னேறி இன்றைக்கு அவர் ஒரு தனித்தலைவராக தமிழரசு கட்சியிலே அவருடைய ஆளுமையை செலுத்தி இருக்கிறார். ஆகவே வெளியில வந்தாக்களும் உங்களுக்கு வேட்டிகளாண்டு போச்சுன்னா நீங்களே சொன்னவர்களும், நான் சொல்லேன், நீங்க சொன்னீங்கள் மத்திய குழு கூட்டத்தில், அப்படி சொன்னவர்களும் இந்த சமாளிக்கலாண்டு சொல்லி தனியே தனியே போய் தேர்தல் கேட்கின்றவர்களும் தான் திறமையற்றவர்கள், அவர்களுக்குத்தான் ஒன்றும் இல்லை என்று நான் சொல்றது சரியா விளங்கிக் கொள்ளுங்க என்று தவிர சுமந்திரனுக்கு அல்ல என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.